ஏங்க இங்க பாருங்க, சாந்தினி பக்கத்துல இருக்காருல எங்க மாமா, அங்கிட்டு இருக்கிற எங்க தாய் மாமா, எல்லாமே என் சொந்த பந்தம்.
எஸ்,
என் சொந்த பந்தமே இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளவு ஆதரவா இருக்காங்க பாருங்க. கூமாப்பட்டி கிராமத்துல கூட்டு குடும்பமா இருப்பான், சிட்டில இருக்க மாதிரி வாழ மாட்டாங்க. கூட்டு குடும்பத்தை பாரு. ஏதாவது சொல்லுமா?
எனக்கு ஆக்சுவலி சிட்டி லைஃபை விட கிராமத்து லைஃப் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து சிட்டி லைஃப்ல வந்து உனக்கு என்ன எனக்கு என்னன்ற மாதிரி வாழுவாங்க.
ஆ.
கொஞ்சம் சின்னதா சிரிச்சா கூட திருப்பி சிரிக்க மாட்டாங்க. எங்க அவங்க சொத்து ஆட்டைய போட்டுற மாதிரி ஒரு பார்வை போயிடுவாங்க.
ம். ஆ.
ஆமா, ஆனா கிராமத்து ஆளுங்க அப்படி கிடையாது. அஹ் வெளியில இருந்து வந்தாலும் எங்க இருந்து வந்தாலும் வீட்டுல உட்கார வச்சு சோறு போடுவாங்க.
ம்.
சோ அந்த மாதிரி ஒரு பாசக்கார ஒரு கிராமத்து ஆளுங்க. சோ இங்க வந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you mister Thangapandi, இந்த மாதிரி ஒரு அமேசிங்கான கூமாப்பட்டி என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.
YouTube மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்கள் மூலம் பிரபலமானவர் தான் கூமாப்பட்டியைச் சேர்ந்த ஏங்க தங்கப்பாண்டி அவர்கள். நைன்டிஸ்களின் வில்லன் சண்டா மாதிரி ஏங்க என்ற ஒரே வார்த்தையால் தமிழக மக்களுக்கு பரிச்சயமான முகமாக தெரிய வந்தார். தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் ப்ரொமோஷன் விளம்பரங்களிலும் தற்போது நடித்து வருகிறார். அதிலும் குறிப்பாக ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் சிங்கிள் பசங்க என்ற நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு வாரந்தோறும் மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை அதிகரித்து அசத்தி வருகிறார். இந்த நிலையில் சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியின் போட்டியாளர் மற்றும் சீரியல் நடிகையான சாந்தினியை தங்கப்பாண்டியின் ஊரான கூமாப்பட்டிக்கு அழைத்து சென்றுள்ளார். மேலும் நடிகை சாந்தினி கிராமத்து வாழ்க்கையை அனுபவித்தது சந்தோஷமாக உள்ளது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தங்கப்பாண்டிக்கும் நன்றியும் கூறியுள்ளார்.